பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவார்த்தை 12. ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவர்கள் ஆக்குவேன், ஆண்டவரின் பெயரில் அவர்கள் பெருமை கொள்வார்கள் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உமது அன்பு பிரசன்னத்தை உணர நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீரே. குடும்பத்தில் அமைதியும் சமாதானத்தையும் கொடுத்தீரே. பிள்ளைகள் மத்தியிலே நல்ல அறிவாற்றலும் ஞானத்தையும் கொடுத்து அவர்களை கீழ்ப்படிய செய்தீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவரே ஜெப வழிபாடில் கலந்து கொண்டு ஜெபித்தார்களோ அவருடைய குடும்பம் எல்லாவற்றையும் திரு குடும்பமாய் நீர் மாற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர்களுக்கு மறுமொழி அளித்து அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் செவி கொடுத்து அவருடைய கூக்குரலை கேட்டு நீர் அவர்களை ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்தார்கள். அந்த விண்ணப்பத்தை நீர் கேட்டு அந்த விண்ணப்பத்தை ஆசீர்வதித்து குடும்பங்களிலே பெரிய அற்புதங்களை செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கேன்சர் நோயை குணமாக்கி அருமையான சகோதரிக்கு விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. கடன் பிரச்சனையில் இருந்து அநேக மக்களுக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவரே உள்ளத்தில் நிறைவான அமைதியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்த ஒரு சகோதரனுக்கு நீர் அற்புதத்தை செய்து தொட்டு குணமாக்கி இந்த நாளிலே ஆரோக்கியத்தோடு வாழ நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருமண தடைகளை அப்புறப்படுத்தி அநேக பிள்ளைகளுக்கு நீர் திருமணத்தை நடத்தி கொடுத்திருப்பதற்காக, நேற்ற மனவாழ்க்கை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபித்த பொழுதும் விசுவாசத்தோடும் உம்மை நம்பி வந்து அன்னை மரியாளுடைய துணை வேண்டி அவர்களோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்து மகிமைப்படுத்திய வேளையிலே கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்த மாதத்திலே 2 மடங்கு நன்மைகளை நீர் அவர்களுக்கு செய்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து இந்த நாளில் உம்மை தேடி வந்து ஜெபிக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவர்கள் ஆக்குவேன், ஆண்டவரின் பெயரில் அவர்கள் பெருமை கொள்வார்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் எளிதில் உடைந்து போகக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம், எளிதில் அழிந்து போகக்கூடியவர்களாக இருக்கின்றோம், ஆற்றல் அற்றவர்களாக இருக்கின்றோம், வறியவர்களாக இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உமக்குள் எங்களை ஆற்றல் மிக்கவர்களாய் ஆக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த வார்த்தையை விசுவசித்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மில் மட்டுமே பெருமை கொண்டு தான் என்கின்ற அகங்காரத்தை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு மகனாக மகளாக உருவாகிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மீகா 7:15 வாசிக்கின்றோமே, எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. இந்த மாதம் எங்களுடைய கரத்தில் இருக்கின்றன. இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதத்திலே வியத்தகு செயல்களை நீர் எங்களுக்கு காண்பிக்க வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் மட்டுமே அற்புதங்களை செய்ய முடியும், மனிதர்களால் அற்புதம் செய்ய முடியாது. மனிதர்கள் எல்லாருமே அழிந்து போகக்கூடிய புகையை போல் இருக்கிறார்கள் என்பதை உணர்கின்றோம் அப்பா. மனிதர்களுடைய வாழ்நாட்கள் மிகவும் குறைவும் என்பதையும் நாங்கள் உணர்ந்து செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் நாங்கள் பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம், குற்றங்கள் புரிந்து இருக்கின்றோம், தவறான செயல்களை செய்து உம்மை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்திலே மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் இரக்கம் காண்பிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? மீகா 7:19 வாசிக்கின்றோம், அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீ செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, பாவங்களையும் எல்லாவற்றையும் நீர் ஆழ்கடலில் எறிந்து விட்டீர். ஆம் தகப்பனே, எங்களுடைய தீ செயல்களை நீர் மிதித்து போட்டு விட்டீர். நாங்கள் உமது பிள்ளைகள் அல்லவா, உமது அன்பு தம்பி தங்கைகள் அல்லவா, நீர் எங்கள் நண்பர் அல்லவா, எங்களுக்கு ஒரு தாயாக இருந்தும் எங்களை தேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய அன்பு நேசர் அல்லவா. உம்மை மட்டுமே ஆராதித்து உம்மை மட்டுமே வணங்கி உமக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே அதிகாலையில் எழுந்து என் ஆண்டவர் எனக்கு ஆறுதல் அளிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எசாயா 66வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவதைப் போல் நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்கின்ற அந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். எருசலேம் என்பது நாங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு என்பதை நாங்கள் நம்புகின்றோம். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே குடும்பத்திற்குள் குழப்பத்தோடு இருக்கிறார்களோ, யாராவது எனக்கு ஆறுதல் சொல்வார்களா என்கின்ற எண்ணத்தோடும் இருக்கிறார்களோ, பயத்தோடு இருக்கிறார்களோ, இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தாய் தன் பிள்ளையை மார்போடு அணைத்து தாளாட்டுவதை போல், சீராட்டுவதை போல், தேற்றுவதை போல் ஆண்டவரே இந்த நாளில் அவர்களை தேற்றி ஒரு புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் அவர்களுக்கு நீர் காண்பித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். நீர் நெருப்பென கடந்து வந்து தீமையான காரியங்களை சுட்டெரித்து நன்மையான காரியங்களை நீர் ஒவ்வொரு குடும்பத்தையும் செய்ய சித்தமாக இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் பாவத்தை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டும் இந்த நாளில் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறேன் அப்பா. எனக்காக ஜெபித்த அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், தொடர்ந்து அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தாரும் தகப்பனே. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடைந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கலக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற முடியாமல் வீட்டில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். மருத்துவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருப்பதை எங்களால் உணர முடிகின்றது. எனவே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றைய பொழுதில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, கடந்த மாதத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து இந்த மாதத்தை ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமீன்.